பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி நான்கில் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரூட் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என்ற இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்ஃபா மற்றும் பீட்டா எனில் பூஜ்ஜியங்கள் ஒன்று பை ஆல்ஃபா மற்றும் ஒன்று பை பீட்டா உடைய இருபடி கோவையை காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இருபடி சமன்பாட்டின் இரண்டு மூலங்கள் ஆல்ஃபா மற்றும் பீட்டா என கொடுக்கப்பட்டுள்ளது. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரூட் ரெண்டு எக்ஸு ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என்ற இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்ஃபா மற்றும் பீட்டா என கொடுக்கப்பட்டுள்ளது. இதை பொது வடிவத்தோடு ஒப்பிடுறோம். A x square plus b x plus c equal to பூஜ்ஜியத்தோடு ஒப்பிடுறப்ப ஏயின் மதிப்பு எக்ஸ் ஸ்கொயரின் கெழு ஒன்று, பி என்பது எக்ஸின் கெழு ரூட் ரெண்டு, சி என்பது மாறிலி மதிப்பு மூன்று. இதில் இருந்து மூலங்களின் கூடுதல் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா கணக்கிடுறோம். ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவிற்கான நிபந்தனை minus b by a. Minus பியின் மதிப்பானது ரூட் ரெண்டு பை ஏ ஒன்று மைனஸ் ரூட் ரெண்டு. அடுத்து மூலங்களின் பெருக்கல் கணக்கிடுறோம். ஆல்ஃபா பீட்டா மூலங்களின் பெருக்கல் ஆல்ஃபா பீட்டாவிற்கு சி பை ஏ, சியின் மதிப்பானது மூணு பை ஒன்று, மதிப்பு மூன்று. தேவையான ஆல்ஃபா ஒன்று பை ஆல்ஃபா மற்றும் ஒன்று பை பீட்டாவை பூஜ்ஜியங்களாக கொண்ட இருபடி கோவையை கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ ஒன்று பை ஆல்ஃபா மற்றும் ஒன்று பை பீட்டாவை பூஜ்ஜியங்களாக கொண்ட இருபடி கோவையை கணக்கிடுவதற்கு இதனுடைய மூலங்களின் கூடுதலும் பெருக்கலும் கணக்கிடலாம். மூலங்களின் கூடுதல் ஒன்று பை ஆல்ஃபா ப்ளஸ் ஒன்று பை பீட்டா. சுருக்கிறதுக்கு கிராஸ் மல்டிபிள் பண்ணலாம். ஒன்று பெருக்கல் பீட்டா, பீட்டா ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஆல்ஃபா, ஆல்ஃபா பை டினாமினேட்டரில் ஆல்ஃபா பீட்டா. ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவின் மதிப்பு மைனஸ் ரூட் ரெண்டு, ஆல்ஃபா பீட்டாவின் மதிப்பு மூன்று. இதை பிரதியிட்டுக்கலாம், மைனஸ் ரூட் ரெண்டு பை மூன்று. அடுத்து மூலங்களின் பெருக்கல் கணக்கிடுறோம். ஒன்று பை ஆல்ஃபா பெருக்கல் ஒன்று பை பீட்டா, ரெண்டை பெருக்கிக்கிட்டோம்னா ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று பை ஆல்ஃபா பீட்டா டினாமினேட்டரில் ஆல்ஃபா பீட்டாவின் மதிப்பு மூன்று, ஒன்று பை மூன்று என்பது மூலங்களின் பெருக்கல் மதிப்பு. இருபடி சமன்பாடு இருபடி சமன்பாடு தேவையான இருபடி சமன்பாடு அப்படிங்கிறப்ப எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் பெருக்கல் எக்ஸு ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் ஈக்குவல் டு பூஜ்ஜியம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் அப்படிங்கிறப்ப மதிப்பானது மைனஸ் ரூட் ரெண்டு பை மூன்று பெருக்கல் எக்ஸு. மூலங்களின் பெருக்கலானது ஒன்று பை மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இதை சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா x square minus into minus plus root ரெண்டு பை மூணு எக்ஸு ப்ளஸ் ஒன்று பை மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். டினாமினேட்டரில் பூஜ்ஜியமானது பொதுவாக இருக்குது. அப்போ நியூமரேட்டரை முதல்ல இருக்கக்கூடிய மதிப்பை எக்ஸ் ஸ்கொயரை மூணால் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரூட் ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ஒன்று பை மூணை பொதுவாக்கிடலாம். பொதுவான டினாமினேட்டர் ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரூட் ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம்னு கிடைக்குது. இது தேவையான இருபடி சமன்பாடு. இருபடி கோவை தான் கேட்டிருக்கிறாங்க. தேர்ஃபோர் தேவையான இருபடி கோவை மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரூட் ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ஒன்று ஆகும். Thank you.